நம்ம எம்பி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த எம்பிக்கும் இல்லாத பெருமை உங்க எம்பிக்கு இருக்கு ஏன்னா கொலைகார எம்பி வேற யாருக்குமே இந்த பெருமை இல்லைங்க இந்த எம்பி முந்திரி தோட்டத்துல முந்திரி தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய கோவிந்தராசி என்கின்ற ஒரு முதியவரை பெரியவரை அடிச்சு அவங்களை என்ன பண்ணாங்கன்னு கூட தெரியாது அந்த நேரத்தில் எனக்கு தெரியும் நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி அசோக் அசோக் அஸ்வத் தாமன் அவர்கள் தைரியமான கையில் எடுத்தார் மேல எழுதினார் மத்திய அமைச்சருக்கு எழுதினார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலூர் மாவட்ட தலைவர் மணிகண்டன் ஆர்ப்பாட்டமே ஆயிரக்கணக்கான சொந்தங்களை கொண்டு வந்து ரோட்ட மறுச்சு ஆர்ப்பாட்டம் சகோதர வினோத் செல்வம் மாநிலத்தினுடைய செயலாளர் சென்னையிலிருந்து வந்து இங்கேயே முகாம் போட்டு எஸ்பி அலுவலகத்திலிருந்து எவ்வளவு போராடிதாங்க ஐயா அவர் மேல எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சது ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு அதன் பிறகு அப்டிங் அதன் பிறகு அவரே கோர்ட்ல சரண்டர் நான் உங்கள்ட்ட கேட்கிற திமுக ஆட்சி காலத்துல அந்த முந்திரி தொழிற்சாலை நடந்த கோவிந்தராஸ் அவர்களுக்கு உண்மையாலுமே நியாயம் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா நியாயம் கிடைக்கும் நினைக்கிறீங்களா நிச்சயமாக கிடைக்காது கோவிந்தராஜ் அவர்களுக்கு நியாயம் கொடுக்க வேண்டியது கடலூர் பாராளுமன்றத்தினுடைய சொந்தங்கள் நீங்க நாயம் கொடுக்க இருபத்தி நான்குல திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியை கடலூர்ல இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு கொலைகார எம்பி நம்ம வச்சிருக்கோம் அடுத்து நம்முடைய அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில நண்பர்கள் நாம் என்ன சொல்லுவோம்னா கொத்தடிமைகள் என்று சொல்லுவோம் ஒரே குடும்பத்துல தொடர்ச்சியாக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆரம்ப காலத்தில் கலைஞர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அதன் பிறகு பாத்தீங்கன்னா அடுத்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ பேர தொழாயிட்டு இருக்கிறாங்க ஐயா முன்னாள் எம்எல்ஏ ராஜன் நினைக்கிறாங்க ஐயா அவங்க பேப்பர்ல படிச்ச அருமையா அவங்க சொன்னார் முன்னாள் எம்எல்ஏ ராஜன் இங்க கடலூர் தமிழ்நாட்டில் எந்த திமுக காரன் சொல்லாது கடலூர் முன்னாள் எம்எல்ஏ ராஜன் சொன்னார் என்ன சொன்னார் நான் வாழும் காலத்தில் இன்ப நிதி முதல்வராக வேண்டும் கடலூர் முன்னாள் எம்எல்ஏ ராஜன் ஒருத்தர் சொல்றாரு சொல்றாரு நான் வாழுகின்ற காலத்தில் இன்ப நிதி முதலமைச்சராக வர வேண்டும் யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பையன் கொத்தடிமைகளுக்கெல்லாம் கொத்தடிமையாக கடலோரில் இருக்க நிலைமையா இந்த மோசமாக குடும்ப ஆட்சியை நடத்தக்கூடிய திமுக போட்டி போட்டு கேள்விய வேளாண் துறை அமைச்சராக இருக்கிறீங்க விவசாயத்தை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை சொல்லி இருக்கிறீங்க நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை ஒரு குவிண்டலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் கொடுக்கல கரும்புடைய குறைந்தபட்ச விலை ஒரு டன்னுக்கு நாலாயிரம் கொடுப்போம் கொடுக்கல வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம் அண்ணே மாடு போதுங்க அப்படியே வழி விட்டுருங்க அடிக்க மாட்டு அடிக்காதீங்க அப்படியே வழி விட்டுருங்க மாடு போற பாதையில் நாமதானே தானே ரோட்டை மடிச்சு நிக்கிறோம் பா அதோடைய பா வாழைக்கு குறைந்தபட்ச வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம்னு சொன்னாங்க கொடுக்கல இன்னைக்கு விவசாய பெருமக்கள் நெல்லை கொண்டு போனீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டை வைக்கிற கிடமில்லை ஒரு தாப்பாய் கூட கிடையாது மூட்டை வச்சுட்டு மலைக்கு அதே முளைச்சு நெல் மேல வந்துருக்கு இது எதுவுமே செய்யாத அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் செஞ்ச சாதனை என்ன தெரியுங்களா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நவம்பர் என்ன தெரியுங்களா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு கடலூர் மாவட்டத்தில் இரண்டு நிகழ்ச்சிகள் நடத்தினார் இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சி ஒரே நாள உதயநிதி ஸ்டாலின் விவசாய பெருமக்களுக்கு சொன்னது எதுவுமே வாக்குறுதி ஒண்ணுமே நிறைவேற்றல மோடியா விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட முழுமையாக கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கணும் ஆனா நீங்க இந்த முப்பது மாசத்துல எம்ஆர் ஆர் கே பன்னீர்செல்வம் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி அதை தாண்டி பிஜேபி காரங்க யாராச்சும் கேள்வி கேட்ட என்ன சொல்றாரு தெரியுமா இந்த அண்ணாமலை மட்டும் கால் வச்சு பார்த்துட்டு கடல் ஒரு கொண்டாடு பாரு தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் கடலூருக்கு வர்றது நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக உங்களுடைய அன்பு மலையில நினைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு பேச பேசுனா செய்யணும் ஏதோ சொன்னீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அதனால இந்த பழைய திமுக மிரட்டல் ஊருட்டிடுவேன் மிரட்டிடுவேன் ஊருட்டு கட்ட அடித்தால் திருப்பி அடிப்போம் அது பாரதிய ஜனதா கட்சி அதெல்லாம் போலீஸ்காரங்க நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க பிஜேபி கார ஒருத்தர் மேல கை வச்சா பீச்சு எடுத்துருவோம் பீச்சு எடுத்துருவோம்

இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி சமநீதிங்கிற பொய்ய பேசி மேல யாராவது நம்முடைய சகோதரிகள் இருந்தா ஜாதி பேரை சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற ஒரே கட்சி ஒருத்தருடைய சாதியினுடைய பெயரை சொல்லக்கூடிய தமிழகத்துல ஒரு கட்சி இருக்குன்னா அது திராவிட முன்னேற்றம் வேற யாருமே கிடையாது யாருமே கிடையாது சாதிய வச்சு ஓட்டு கேட்கிறாங்க ஒரே கட்சி திராவிட முன்னேற்றம் தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது நம்முடைய பிரதமரை பாருங்க ஸ்டாலின் ஐயா சாமி கும்பிட்டு இருக்க மாட்டா துர்காமா சாமி கும்பிட்டு இருப்பாங்க பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடக்கூடாது ஐயா நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன் நேற்று வாரணாசியில் எல்லாரும் இந்தியா முழுவதும் சுத்துறீங்க எல்லா பக்கமும் போய் பார்க்கறீங்க நான் உறுதியா சொல்றேங்க ஐயா என்னுடைய கணிப்பு குறைந்த பட்சம் நானூத்தி ஐம்பது எம்பி குறைந்த பட்சம் குறைந்த பட்சம் ராஜஸ்தான்ல ஜெயிச்சோம் மத்திய பிரதேசில் ஜெயிச்சோம் சத்தீஸ்கர்ல ஜெயிச்சோம் இங்கெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பரம்பரை கொத்தடிமைகளை போல என்ன எம்ஆர் கே பன்னீர்செல்வம் ஏன் ஐஸ் வைக்கிறாருங்க அவர் பையன் கதிரவனுக்கு எப்படியாச்சும் சீட்டு வாங்கி கடலூர் குடுத்துட்டா நல்லா இருக்கும் இதான் ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் கொண்டாட்ட ஒரே நாள்ல நடத்துறீங்க எத்தனை ஏழை பெண்மணிகள் எத்தனை விவசாயிகள் அரசர்களுடைய திட்டம் வராம கஷ்டப்படுறாங்க அதெல்லாம் கண்ணு தெரியாது எதுக்குன்னா எப்படியாவது அவருடைய பையன் கதிரவனுக்கு சீற்று வாங்கி கொடுத்துட்டா செட்டில் ஆயிடுவார் நான் இன்னைக்கு மாரேஜ் அத்தா கட்சியில் சொல்றேன் ஐயா எப்படி நாங்கள் ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் சட்டீஸ்கர்னுடைய முதல்வர்களை தேர்ந்தெடுத்தோமோ எப்படிங்கய்யா முதல்வர்கள் வந்தாங்க ஆவாங்கன்னு யாருக்குமே தெரியாது அது மோடி ஐயா முடிவு பண்ற முதல் தலைமுறை எஸ்டி பழங்குடியினத்துல நீங்க ராஜஸ்தான்ல முதல் முறை எம்எல்ஏ நீங்க முதலமைச்சர் மத்திய பிரதேச மோகன் யாதவ் அவங்க நீங்க முதலமைச்சர் பொறுத்தவரை ஐயா ஒரு சாதாரண மனிதனை உயர்த்தி உச்சபட்ச நாற்காலியில் அமர வைப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் சித்தாந்தம் அரசியல் சித்தாந்தம் இந்த கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிதாங்க இரண்டாயிரத்தி ஒன்றில் அப்படித்தான் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வரப்பட்டார் இன்னைக்கு மோகன் யாதவ் அவர்கள் மூன்று பேரை இதே மாதிரி கொண்டு வந்திருக்கும் ஏன்னா இந்த கட்சியில மட்டும்தான் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாளைய தலைவராகலாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகலாம் கடலூருடைய எம்எல்ஏ ஆகலாம் கடலூருடைய அந்த சித்தாந்தம் அந்த ஜனநாயகம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை தன்மை ஒரு சாதாரண மனிதனை உயர்த்தி அழகு பார்க்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறோம் இதுதாங்க ஐயா எங்களுக்கும் பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் இது அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவருக்கு இன்னும் ஆறு ஜென்மமான கூட புரியாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் என்ன எப்படி இந்த கட்சி தலைவர்களை உருவாக்குது எப்படி இந்த கட்சி தலைவர்களை கண்டெடுக்குது எப்படி எந்த கட்சி தலைவரை மக்கள் மத்தியில் வைத்து நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தலாம் சித்தாந்த புரியாது இல்லையா அதனாலதான் சொல்றது பாஜக உள்ள வந்த காலை வெட்டிடுவேன் கையை வெட்டிடுவேங்கிற பேச்செல்லாம் பாரதிய கட்சியை புரியாம அவர்கள் பேசுவது சகோதர சகோதரிகள் இது மட்டும் இல்லைங்க ஒரு பக்கம் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவரை பத்தி பேசுறேன் ஒரு பக்கம் புகழேந்தி அவரை பத்தி பேசுறேன் ஒரு பக்கம் உங்க எம்எல்ஏ அவங்களை பத்தி பேசுறேன் கடலூர்னுடைய மிகப்பெரிய இரண்டு மனிதர்களை தமிழ்நாடு அரசு பேசாம இருக்குங்க ஐயா நாங்க பேசுறோம் பிரதமர் போய் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சியில ரெண்டு பேர்த்தையும் அறிமுகப்படுத்துவார்கள் ஐயா கடலூரை சார்ந்த ஐயா ஆற்காடு ராமசாமி முதலியார் அவர்கள் லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் ரெண்டு பேர்த்த கடலூர்ல இருந்து இரண்டு சகோதரர்களை பத்தி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தொன்பதுல அக்டோபர் மாசத்துல மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மேல ஒரு கண் லட்சுமதீப் தீவு ஒரு பாகிஸ்தான் கப்பல் அனுப்பிச்சிட்ட போய் பாகிஸ்தான் கொடிய போட்டு தீவை எடுத்துக்கலாம் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஐயா தகவல் வல்லபாய் பட்டேல் ஐயா கடலூரை சார்ந்த இரண்டு சகோதரர்களுக்கு சொல்றாங்க ஆற்காடு ராமசாமி முதலியார் அவர்களுக்கும் லட்சுமணசாமி முதலியாருக்கும் போன் போடுறார் உடனடியா நீங்க திருவங்கூர் சமஸ்தானம் கேரளால பேசுங்க ஒரு பெரிய படையோட லட்சத்தீவுக்கு போங்க பாகிஸ்தானுக்கு முன்னாடி இந்திய கொடியை நட்டு வையுங்கள் இன்னைக்கு லட்சத்தீவு நமக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க இந்தியாவோடு இருக்குதுன்னா அதற்கு காரணம் கடலூரை சார்ந்த மண்ணின் மைந்தர்கள் ஆற்காடு ராமசாமியும் லட்சுமணசாமி முதலியார் ஐயா பாருங்க இப்படிப்பட்ட பெரும் எங்கேயும் தமிழ்நாடு பாட புத்தகத்தில் படிச்சிருக்கிறாங்க ஐயா இப்ப முதலமைச்சருக்கு என்ன இதுன்னா செல்ஃப் எடுத்தார்னா அந்த ப்ராப்பர்ட்டி அவருக்கு சொத்து அவருக்கு அந்த காலத்துல சொல்லுவாங்க கண்ணில் பார்த்துட்டாருன்னா அந்த சொத்து அவருதுனே அந்த காலத்து அரசியல்வாதியை பத்தி பார்த்துருக்கு இன்னைக்கு முதலமைச்சர் செல்ஃபி எடுத்த அந்த சொத்து சேலம் மாடர்ன் தியேட்டர் எவ்வளவு பெரிய ஜாம்பவான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்ணதாசன் ஐயா என் டி ராமராவ் ஐயா இவங்களுக்கெல்லாம் அரசியல்ல வருவதற்கு முன்பாக சினிமா துறையில் அவர் தான் இடம் கொடுத்தார் அந்த இடத்துல போய் முதலமைச்சர் நல்லா பின்னாடி டவர் திமுக ஆறு மாசம் கழிச்சு போறான் இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்துரு நாங்க எங்களுடைய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய திருவுருவ சிலையை வைக்க போறோம் பாரதிய கட்சி கையில் எடுத்தோம் தமிழ்நாட்டில் எங்கேயெல்லாம் கலைஞர் நடந்து போனாரோ எல்லா இடத்துலயும் திருவுருவ சிலை வைக்க ஆரம்பிச்ச என்ன உங்களுக்கும் சேலமுக்கு என்னங்கையா சம்பந்தம் உங்களுக்கும் மாடர்ன் தியேட்டருடைய நுழைவாயிலுக்கு என்ன சம்பந்தம் ஏற்காடு போற ரோட்ல இருக்கு பாரதிய ஜனதா கட்சி இதை கையில் எடுத்த பிறகு மக்கள் பிரச்சனையா மாறுறதுக்கு அப்புறம் திமுக அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க நாங்க அந்த பக்கம் வரவே இல்லை எங்களை பெற்றுங்க அதனால முதலமைச்சர் எங்கேயாச்சும் வந்து செல்ஃபி எடுத்தா கவனமா அந்த அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனை இந்த நேரத்துல முதலமைச்சர் அவர்களுக்கு திமுக காரங்களுக்கு ஒரே ஒருத்தர் ஞாபகப்படுத்த வருகிறார் கடலூர் அஞ்சலி அம்மா அவர் இப்படிப்பட்ட மகராசியான அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சுதந்திர போராட்டத்தில் சிறைக்கு போறாங்க தான் இப்பில் பாலாஜி கேட்கிறார் பெருள் கொடுங்க பெரோல் கொடுங்க அஞ்சலி அம்மாலும் பெரோல்ல வந்தாங்க எதுக்கு பெரோல்ல வந்தாங்க குழந்தை பிறப்புக்காக ஜெயிலில் போகும்போது கர்ப்பிணி ரெண்டு வாரம் பெரோல் எடுத்து வெளியே வந்து குழந்தை பெற்றெடுத்தவுடன் வரமாட்டாங்க திரும்ப திரும்ப இந்த எஸ்ஜி சூர்யா படம் நினைக்கிறேன் அறுபத்தி ஏழுல இருந்து யாரெல்லாம் வந்தாங்களோ அண்ணாதுரை ஐயா அவங்க கலைஞர் கருணாநிதி ஐயா அவங்க அண்ணாதுரை அவங்க ஸ்டாலின் எத்தனை டைம் படிக்கணும் அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்போடு ஆட்சிக்கு வரும் பொழுது ரெண்டு விஷயத்துல நாம உறுதியா இருக்கிறோம் ஐயா கோவிலுக்கு வெளியே யாரெல்லாம் கோவிலுக்கு போறக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த வார்த்தையோடு சிலை இருக்கிறதோ அது எல்லாம் கோயிலிருந்து எடுக்கப்பட்டு பொது இடத்துக்கு போயிடும் எல்லா இடம் கோயிலுக்கு வெளியே வைக்காதீங்க எல்லா புத இடத்துல போய் என்ன வேணுமோ வச்சு பிடிச்சவங்க பார்க்கட்டும் பிடிச்சவங்க மாலை போட்டும் பிடிச்சவங்க பன்னீர் துடிக்கட்டும் கோவிலுடைய வாசல்ல வைப்பதற்கு அனுமதி இல்லையே இரண்டாவது உங்க ஊருடைய தலைவர்கள் பெயர் தான் உங்க ஊருக்கு வைக்கணும் கடலூரை பொறுத்தவரை அஞ்சலி அம்மா அவங்க பேரை தான் பேருந்து நிலையத்திற்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு நாளைக்கு ஏர்போர்ட் வந்தாலும் வைக்கணும் லட்சுமண சாணி முதலியார் ஐயா பேரு தான் இங்க வைக்கணும் திரும்ப திரும்ப தமிழ்நாடு ஃபுல்லா இதன கேஎஃப்சி அவுட்லெட்டுங்களா கெண்டகி ஃப்ரைட் அவுட்லெட்டா இதன துணிக்கடை அவுட்லெட்டா ஒரு ஒரு ஊர்லயும் ஒரே பேரை வைக்கிறதுக்கு இதன துணிக்கடையா வச்சிருக்கிறேன் இல்லைங்க அப்படி மாத்தி வச்சால் மட்டும்தான் குழந்தைகளுக்கு இந்த மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு வரும் நம்முடைய கல்வி முறையை முழுமையாக மாற்றி தமிழ்நாட்டினுடைய மண் சார்ந்த கல்வி முறையை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரையா பெரிய திட்டங்களோடு நம்முடைய தலைவர் புரட்சி ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றம் தமிழகத்திலே வரும் என்கின்ற நம்பிக்கை இன்னொரு முக்கியமான பிரச்சனையை ஐயா இந்த ஊர்ல ஐயா ஒரு பேருந்து நிலையத்தை பழைய ஆட்சி தேர்வு செய்யும் அவங்க எல்லாம் வந்து ஊரெல்லாம் சுத்தி ஓ இந்த கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல கூட்டம் எல்லாம் நடத்தி புதிய கலெக்டர் அலுவலகம் பக்கத்துல கரும்பாராய்ச்சி பண்ணை பக்கத்துல பேருந்து நிலையம் அடிக்கல் நாட்டி தொடக்கமும் பண்ணியாச்சு அதுக்கப்புறம் இவங்க வருவாங்க இவங்க பேருந்து நிலையத்தை மாத்திர பேருந்து நிலையத்தை மாத்தி பெரிய கலாக்கம் நடக்குது இல்லைங்களா இவனுக்கு இதே கோயம்புத்தூர்ல பேருந்து நிலையத்தை மாத்து இப்ப உதயநிதி ஸ்டாலின் அடுத்ததுக்கு போயிட்டார் என்னையா பேருந்து நடத்தறேன்னு நாற்பது கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி டிராக் போட்டாச்சு இப்ப சொல்றாங்க அது சகுனம் ஜெயில்லை அதனால டிராக இன்னொரு இடத்துக்கு போறோம் இப்ப உதயநிதி ஸ்டாலின் நீங்க எங்களையே பார்த்து கேட்டீங்கல்ல திரும்ப நான் கேட்கிறேன் இது நம்ம அப்பா வீட்டு பணமா பேருந்து நிலையத்திற்காக பணம் ஒதுக்கி பேருந்து நிலையத்தை கட்ட ஆரம்பித்து அதை சும்மா அப்படி மாத்தி வைக்கிறது கோயம்புத்தூர் பேரு நிலையத்தை மாத்தி வைக்கிறது நாற்பது கோடி ரூபாய் செலவு செய்த பிறகு ஃபார்மலா ஃபோர் ரேசிங் ட்ரக்க சென்னையில மாத்தி வைக்கிறது அப்பா வீட்டு பணமா ஆமாங்க அப்பா வீட்டு பணம் தான் சொல்லுவாரு ஏன்னா இவரும் இவருடைய மச்சம் யாருங்க ஸ்டாலின் ஐயாவுடைய மாப்பிள்ளை சபரீஷ் ரெண்டு பேர் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கிறான் நான் சொல்லிங்க பிடிஆர் என்ன சொன்னார் அதனால் அப்பா வீட்டு பணம்னு சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கு அதை எல்லாம் இந்த ஜனநாயகத்திலே உடைத்து ஒரு ஜனநாயகத்தில் எப்படி ஜனநாயகத்தின்படி ஆட்சி நடக்குதோ அப்படி தாங்க ஏன் நடத்தப்பட வேண்டும் ஆட்சி மக்களுடைய எண்ணங்களை கொடுக்கும் இவங்க லேண்டு வாங்கி வச்சிருக்கிறாங்க அங்க அவங்க வாங்கி இருக்கிற லேண்டு விலை ஏற வேண்டும் என்பதற்காக பேருந்து நிலையத்தை மாத்தினீங்கன்னா அது பேர் திருட்டுத்தனம் அயோக்கியத்தனம் அது பேர் ஜனநாயகம் கிடையாது இல்லையா இதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கின்றோம் உங்களோடு நிற்கின்றோம் இந்த மாதிரி கடலூரை பத்தி நிறைய பேசிக்கிட்டே போலாங்க ஐயா உங்க எம்பியில இருந்து ஆரம்பிச்சு புகழேந்தி அவர்கள் ராஜன்ல இருந்து வரிசையா பேசிக்கிட்டே போலாம் இந்த முறை நீங்க மாத்தி யோசி பாரதிய ஜனதா கட்சி கடலூர் பாராளுமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் நீங்க கொடுக்கணும் ஐயா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க கவனிச்சிங்களா முதலமைச்சர் பொய் பேசுறாரு கவனிச்சிங்களா கவனிச்சுங்களா என்ன சொல்றாருன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தொண்ணூத்தி ஒன்போது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு போகிறாரு சொல்றாருங்களா சென்னை மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல எங்க வெள்ளத்துல எங்க மகிழ்ச்சி வெள்ளத்துக்குள்ள நல்லா இருக்கும் மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காங்க முதலமைச்சர் அவர்களே தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றதுன்னு சொன்னேன் கடலூருக்கு நீங்க புத்தகத்துல அச்சடித்த தேர்தல் வாக்குறுதியை மட்டும் படிக்கிற கடலூர் மக்கள் நீங்க சொல்லுங்க நிறைவேற்றிருக்காராம்

தொடங்க நாள் கலைஞர் தான் வைப்பீங்க தொடங்காம இருங்க கடலூரில் கைத்தறி பூங்கா அமைக்கப்படும் கடலூரில் காகித தொழிற்சாலை அமைக்கப்படும் இந்த பஸ் ஸ்டாண்ட் லேண்ட் எல்லாம் மாத்துனதுக்கு அப்புறம் அவங்க லேண்ட் எங்க இருக்கோ அங்க அடுத்து அங்க போவாங்க கடலூர் அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு தொடங்கப்படும் கடலூரில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் கடலூரில் மீன்வள கல்லூரி தொடங்கப்படும் ஐயா சத்தியமா உங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை தான் படிச்சேன் இல்ல ஒண்ணுமே நிறைவேற்றல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்கிங்கயா நிறைவேற்றினீங்க ஆனா முதலமைச்சர் அவர்களுக்கு நான் வயசுல ரொம்ப சின்ன பையன் ஒரு பேர வயசு அவருக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்றேன் ஐயா அந்த வியாதிக்கு ஒரே ஒரு மருந்து தான் நல்லா தூங்கணும் நல்லா தூங்குனீங்கன்னா அந்த மாதிரி பேச மாட்டேன் ஏன்னா அவரே சொல்றாரு கட்சிக்கார தூங்கவே விட மாட்டேன் காலையில எந்திரிச்சா யாரு என்ன பண்ணி ஒரே பிரச்சனையில் இருக்கம்பான் முதலமைச்சர் அவர்களே நீங்க நல்லா தூங்குனீங்கன்னா அந்த வியாதி குணமாயும் பொய் பேசுற வியாதி மறந்து பேசுறது நாங்க செய்யற திட்டத்துக்கு நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறது மோடி ஐயா வந்து பணம் கொடுப்பாராமா சென்னை வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாருங்கம்மா ஐயாயிரத்தி நானூறு மோடி ஐயா அனுப்பி வச்ச பணம் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் இது எப்படின்னா ரேஷன் கடையில் அரிசி நாம கொடுக்கறோம் முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா நாம ரெண்டு ரூபாய் மாநில அரசு ஆனா மஞ்சப்பை அவங்களுக்கு சென்னை வெள்ளத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரண தொகையில ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசு இந்த அறுநூறு ரூபாய் மத்திய அரசு வேற ஏதாவது திட்டத்திலிருந்து உருவிடுவா ஆனா பணத்தை மட்டும் இவங்க கையில கொடுக்கணும் ஐயா நம்மை பொறுத்தவரை நிறைய பிஜேபி காரங்க சொல்லுவாங்க அண்ணன் நாமளும் பணத்தை அப்படி கொடுக்கறோம் டிஎம்கே கார மாதிரி நாமளும் கொடுக்கறோம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நாமளும் போய் கொடுப்போங்க சப்சிடி கொடுப்போங்க வீடு கட்டுற ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சப்சிடி வீடு வீட்டுக்கு போய் கையில பணமா கொடுப்போங்க ஆனா மோடியை என் ஒத்துக்க மாட்டாங்க மோடியை என்ன சொல்றாங்க ஏங்க இதெல்லாம் உங்க வீட்டு பணமா அவர்கள் பணத்தை அவங்க வங்கி கணத்துல நாங்கள் கொடுக்கும் பொழுது கட்சி கடையில் என்ன வேலைங்கிறார் மோடி அஸ்வத்மன் அவர்களும் வினோத் செல்வம் பணத்தை நீங்க கையில கொடுங்க அப்பதான் உங்களுக்கு பிஜேபி தெரியும் மோடி பிஜேபி தெரியவே வேண்டாம் நம்ம சேவதான பண்றோம் எதுக்கு தெரியணும் எனக்கு சென்னைக்கு நாங்க சொன்னோம் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குல போடுங்கன்னா அதற்கு அண்ணன் கே நேரு சொல்றாரு ஏபிஎம் எல்லாம் வேலை செய்யல கரண்ட் இல்லை ஆனா நம்பர் ஒன் மாநிலமா பாருங்க ஏங்க பீகார்ல கூட நூறு ரூபா கொடுத்தா வங்கி கணக்குல போறோம் நீங்க பீகாருக்காரன் பார்த்து பண்புறாக வாங்குறேன் எனக்கு இந்தியாவே நம்மை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் இந்த மலர் சென்னையில் சென்னையில கியூல நின்று ஆறாயிரம் ரூபாய் வாங்கணுமா

ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கணக்கு போட்டா எவ்வளவு மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு வீடுகளுக்கு நூறு சதவீதம் மத்திய அரசு மானியத்தோடு குடிக்கின்ற தண்ணி குழாயில் வரும் திமுக சாதனை என்ன திமுக பஞ்சாயத்து தலைவரா இருந்தா அண்ணே ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க பணம் வாங்கினாங்களா இல்லையா குழாய் தண்ணி அண்ணே ஐயாயிரம் கொடுங்க அண்ணே பத்தாயிரம் கொடுங்க எங்க கோயில் உண்டி இல்லையாங்க பணத்தை போடுற இவனுக்கு கொடுங்க திருப்பதி உண்டியில் போய் போட்டு வந்துடலாம் சாமி யாராவது நாலு பேத்துக்கு சாப்பாடு ஐயா நூறு சதவீதம் இலவசமாக செய்ய வேண்டிய திட்டம் ஐயா ஒரு ரூபாய் யாரும் பணம் வாங்கக்கூடாது நூறு சதவீதம் மத்திய அரசு திட்டம் எங்க எல்லாம் திமுக உள்ளாட்சி பிரதிநிதி இருக்கிறான் இதுல ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் ஆட்டையை போட்டுடலாம் இலவச கழிப்பறை

இந்த ஒரு மாவட்டத்திற்கு கடன் கொடுக்கப்பட்ட பணமா கொண்டு வந்தா ரிசர்வ் பேங்க் கண்டெய்னரை கொண்டு வந்து சத்தம் இல்லாம பெருமை பேச முடிச்சு வாங்கி இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் மாற்று கட்சி நண்பர்கள் திமுக நண்பர்கள் கூட ஒளிஞ்சிருந்து கேட்டிருக்காங்க